தேனன்று முக்கணிகள் பால் செங்கு அருப்பிளனி சீரும் பழித்த சிவம் அருள் ஊர தீதம் பிடித்தவின ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபம் என ஏறி. நான் என்பதற்றுயிரோடு என்பதற்று வெளிநாதாம் பரபிரம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன்மாலும் பிழைக்க அலைவிட மாள வாரம் கரத்தன் எனையாளும் தகப்பன் மழுமானின் கரத்தன் அருள் முருகோனே. தானந்தனத்த தனநாவண்டு சுற்றி மதுதானோன் கடப்ப மலர் அணிமார்பா தானம் குறித்து எமையாளும் திருக்க இலை சாரும் கூரத்தி மகிழ் பெருமாளே. தானம் குறித்து எமையாளும் திருக்கையிலே சாரும் குறித்த மகிழ் பெருமாளே. ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. நாணம் தானம் கோரித்து நமையாளும் திருக்கையிலை சாதம் கோரித்த மகிழ் குரத்தி மகிழ் பெருமாளே.